வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் இன்று உனக்கு ஒரு உத்திரவாதம் கொடுக்கின்றேன். இந்த கந்தன் என் வார்த்தைகளை இன்று நீ நம்பிக்கையோடு முழுமையாக கேட்டுவிட்டாயானால் அமாவாசை விடியலான இந்த விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நான் நிகழ்த்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றாலும் சரி, அப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாகவே உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருக்கும் காலம் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் உன்னை சுற்றி வந்த நேரம் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ முழுமையான மனநிறைவோடு தெளிவாக பெற்றிட வேண்டும். என்றும் எதற்காகவும் கலங்கி நிற்காதே. கந்தன் சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் உன்னோடு இருந்து உனக்கு நடத்துவது எல்லாமும் இனியும் உன்னை பலப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் முழுக்க முழுக்க உன்னுடைய சந்தோஷத்தை நான் என்னவென்று தெரிந்து கொள்ள வருவேன். இதை எல்லாமும் நான் காணும் பொழுது அதை கண்டு பெரும் மகிழ்ச்சி அடைவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதை நடத்த, நல்ல விஷயங்களை உருவாக்க, எப்பொழுதும் உனக்கு வேண்டிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்க நான் எப்பொழுதும் சந்தோஷமாக உன்னை வழிநடத்துவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கந்தன் இருக்கும் பொழுது எதை பற்றிய கவலைகளும் உனக்கு தேவையில்லை. உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது எதை பற்றிய தேவையற்ற சிந்தனைகளும் என் பிள்ளைக்கு தேவையில்லை. கந்தன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல அதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு நடத்தும் இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கான தேவைகளை எடுத்துச் சொல்ல வரும் என்பதனை நீ மறக்காதே. முன்னின்று ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன்னுடைய நேரத்தை நீ கவனமாக வகுத்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. கந்தனுக்கு தேவையெல்லாம் ஒன்றுதான், என் பிள்ளையின் முகத்தில் இருக்கின்ற புன்னகை. கஷ்டமே இருந்தாலும் புன்னகைத்து பழகு. உன்னை தேடி வருகின்ற கஷ்டம் கூட உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதனை புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற துன்பங்கள் எதுவென்றாலும் அவை உன்னை நெருங்காமல் விலகி ஓடும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அடுத்தடுத்த நேரங்கள் நமக்கு எதை கொடுத்ததாக இருந்தாலும் இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு நல்லதையே தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் முழுக்க முழுக்க உன்னை நல்ல ஆதரவிற்குள் கொண்டு சேர்க்கும் என்பதனை புரிந்து கொள். யாரிடத்திலும் எதையும் தேடி நாம் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு வேண்டியது எல்லாமும் நம்மிடமே இருக்கும் பொழுது நாம் எப்பொழுதும் எதற்காகவும் யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாது என்பதனை முதலில் நீ மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். நீ ஒவ்வொரு முறையும் யாரிடமாவது சென்று உதவி கேட்ட பொழுதெல்லாம் அவர்கள் கொடுத்த அவமானம் உனக்கு மறந்து விட்டதா? அவர்கள் எதையுமே நீ கேட்டு விட்டாய், சரி பரவாயில்லை என்று சொல்லி விட்டு விடுவதும் கிடையாது. கேட்கும் பொழுதே பழி வாங்கவும் தான் துடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல நீ தெய்வ குழந்தை என்பது அவர்களுக்கு தெரியாதல்லவா? நீ தெய்வத்தின் அன்பை முழுக்க முழுக்க பெற்றிருக்கிறாய் என்பது அவர்களுக்கு தெரியாதல்லவா? ஆனால் இது தெரியாமல் போவதும் ஒரு வகையில் நல்லதற்குத்தான். இல்லை என்றால் இவர்கள் ஆரம்பத்திலேயே உன்னை விட்டு ஒதுங்கிச் சென்றிருப்பார்கள். இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உனக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறது என்றால் அந்த வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யாரிடமும் கலந்து ஆலோசித்து முடிவினை பெறப்போகிறேன் என்று சொல்லி தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களுக்குள்ளும் தலையிட்டு நீ உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளையும் செய்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் தவறு தவறுதான். ஆனால் அதை திருத்தி கொண்டு வாழ்கின்றவர்கள் முன்னேறி விடுகின்றார்கள். நான் இப்படித்தான் சொல்லித் திரிபவர்கள், தன் தவறை உணராதவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை தூக்கி சுமக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆரம்பத்தில் தவறு செய்கின்றவர்களுக்கு நல்லது நடப்பது போலத்தான் தோன்றும். ஆனால் இதையெல்லாமும் தாண்டி உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ உன்னிப்பாக என்னவென்று கவனிக்க வேண்டும். முழுமையாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இருக்கும் காலம் முழுக்க முழுக்க உனக்கு மன நிறைவையும் மன நம்பிக்கையையும் நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். நான் வருகின்ற நேரம் இனி உனக்கான தேவைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும்.
அதுவரையிலும் உனக்கான தேவைகள் எதுவும் இங்கே இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக ஏதாவது ஒன்றை உன்னுடைய மனதிற்குள் நினைத்து கொண்டு அப்பன் கந்தன் என்னை வழிபடு. நிச்சயமாக நான் நடத்துவதை எப்பொழுதுமே உனக்கு சரியாகவே நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனிமேலும் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்காமல், இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் உன் எதிர்காலத்தை நோக்கி புறப்படு. உன் எதிர்காலத்தை பற்றிய பயணத்தை தொடங்க தயாராகிவிடு. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் அத்தனையிலும் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்பாராத நிமிடங்களில் எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு நடக்கும். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் நான் என்னவென்றும் ஏதுவென்றும் கொடுத்திருக்கிறேன். இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கே உனக்கானதாக உண்மையானதாக மாறப்போகின்றது. உண்மையான விஷயங்களை அது உனக்கு கொடுக்கப் போகின்றது. தெய்வத்தின் மீது நீ கொண்ட அன்பு உன்னையும் தெய்வத்திற்கு அருகில் நிச்சயமாக கொண்டு செல்லும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் இருக்குமிடம் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்கும் இடம். அப்படியானால் இந்த கந்தன் உன் இல்லத்தில் அமர்ந்து விட்டேன். உன் இல்லத்திற்கு வந்து அமர்ந்து விட்டேன். நிச்சயமாக உனக்கு இந்த நேரத்தில் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா இடத்திலும் எதை எதையெல்லாம் தொலைத்தாயோ இதையெல்லாம் நீ அப்போ பொழுது அந்தந்த இடத்திலிருந்தே பெற்றுக்கொள்ள வேண்டும். கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் அதை நீ தெளிவோடு எதிர்கொண்டாயானால் அதன் முடிவானது உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை மறந்து விடாதே. அதன் முடிவானது உனக்கு மேலும் பல நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும்போது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நல்லதை நடக்கும். இந்த காலம் இனி உனக்கான ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை தொடர்ந்து வந்து வழி நடத்தும் என்பதனை நீ மறக்காதே. கந்தன் இருக்கும் பொழுது உனக்கான வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உறுதியான நேரங்கள் உனக்கு வாய்க்கும் பொழுது அத்தனையும் உன்னை வாழச் சொல்லும் என்பதனையும் நீ மறந்து விடாதே.
தேவையில்லை என்று சொல்லி இனி எதற்கும் வருந்த வேண்டாம். உனக்கான நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக இனி கைதூக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் என் பிள்ளைக்கு வெற்றியின் காலம் என்பதனையும் நான் மீண்டும் மீண்டும் உனக்கு உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அமாவாசை நாளில் அதிர்ஷ்ட நேரத்தில் உன் முன்னால் நின்று உனக்கு நான் உள்ளதை எடுத்துச் சொல்லும் இந்த தருணங்கள் உன்னுடைய வெற்றியை என்னவென்று உனக்கு உருவாக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. கந்தன் சொன்ன வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது. கந்தன் சொன்ன பிறகு இனி எதற்கும் தயக்கமும் உனக்கு கிடையாது. நல்லதை நினைத்து நல்லதையே நடத்திவிடு. உனக்கு நிச்சயமான வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.